Hello friends, welcome to my channel. வாங்க நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு கஞ்சி தான் பார்க்க போகிறோம். அதுதான் சத்து மாவு கஞ்சி. இது வந்து நான் கடையில் வாங்கிட்டு வந்த பாக்கெட்டு. நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த தானியம்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த பாக்கெட்டில் உள்ளதை பார்த்துக்கோங்க, என்னென்ன நான் சேர்த்துக்கிறேன்னு. இந்த சத்து மாவு கஞ்சிக்கு என்னென்ன பொருள் நான் போட போகிறேன்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ரெடி பண்ணிவிட்டு, நம்ம எப்போ பார்த்தாலும் காஃபி டீ குடிச்சிட்டே இருக்காமல் இது மார்னிங்கோ இல்லைன்னா ஈவினிங்கோ உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி ஒரு நீங்கள் கஞ்சி வச்சு குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு நம்மளுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் என்ன சேர்க்க போகிறேன்னா, கேழ்வரகு பார்த்துக்கோங்க, கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கினது அப்படின்றதுனால எல்லாமே வறுத்துட்டு வச்சுருக்காங்க. கம்பு ஒரு கால் கிலோ அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எல்லாமே நீங்கள் சேர்த்துட்டு நீங்கள் வீட்டில் இதை எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன் பை ஒன்னாக வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இது வெள்ளை சோளம், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மக்காச்சோளம் சேர்ப்போம். இது எல்லாமே இது மூணுமே கால் கிலோ அளவுக்கு நான் எல்லாமே எடுத்திருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் வெயிலில் காய வச்சுட்டு அரைச்சிங்க அப்படின்னா வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு த்ரீ மந்த்து கூட நம்ம வச்சுக்கலாம். அந்தளவுக்கு வெயிலில் வச்சு நம்ம மாவு அரைச்சோம்னாக்கா நல்லாயிருக்கும். இந்த தானியங்கள்லாம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் இருக்கும் பாருங்கள். ஜவ்வரிசி, வேர்க்கடலை, அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை ஒன் பை ஒன்னாக பாருங்கள். அதுக்கப்புறம் கோதுமை, சம்பா ரவா கோதுமை, சிகப்பரிசி, அதுக்கப்புறம் பார்லி, பச்சை பயிறு எல்லாமே சேர்த்துருக்கேன். இதெல்லாமே வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதுமான அளவு. இதுவுமே அவங்க வறுத்துட்டு தான் வச்சுருக்காங்க பாருங்கள். ஓப்பன் பண்ணோன்னுமே வாசனை சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் வச்சுட்டு வறுக்கும்போது ரொம்பலாம் வறுக்க விட்டுறாதீங்க. ஒரு பொன்னிறம் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்தாலே போதும். வறுத்துட்டு கொஞ்சமாக ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு அரைச்சிக்கலாம். அப்புறம் இது கூட என்ன நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னா, வாசனைக்காக ஏலக்காயும் சே சேர்க்க போகிறோம். நம்மக்கிட்ட ஏலக்காய் இருக்குன்ட்டு நிறையாலாம் போட்டுறாதீங்க. இந்த மாவுக்கு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ ரெண்டு இல்லைன்னா மூணு, அதுக்கு மேலே போட வேணாம். ரெண்டு பாதாம், ரெண்டு முந்திரி அந்தளவுக்கு போடுங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா அரை கிலோ மாவுக்கெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை இந்தளவுக்கு வறுத்ததுனால வாசனையாக இருக்குது. காய வச்சு நான் வாளியில் போட்டு வச்சுருக்கேன். இதை மிஷினில் கொடுத்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு அப்படியே நீங்கள் டேரெக்டாக வந்துட்டு கூழ் செஞ்சிடாதீங்க. நான் வந்துட்டு சல்லடையில் வச்சு சலிச்சிட்டு தான் நான் வ வாளியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மூணு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து போட்டுட்டு, இப்போ ஒரு கரண்டி மாவு போட்டிங்கன்னா ஒரு கிளாஸ் தண்ணி போதும். மூணு கரண்டி மாவு போட்டிங்கன்னா மூணு கிளாஸ் தண்ணி அளவுக்கு ஊற்றுங்க. கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து கையாலேயோ கரண்டியாலேயோ நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலக்கி விடுங்க. நீங்கள் கலக்கி விடாமல் இருந்தீங்கன்னா அடி பிடிச்சிரும். அதனால தான் அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலக்கிட்டே இருங்க. இது கூட லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு சுகர் போட்டு பசங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சுகர் போட்டுக்கலாம், நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். அப்புறம் வந்துட்டு தேங்காய் துருவல் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து சால்ட்டு மட்டும்தான் போட்டிருக்கேன். பசங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபைனலாக கொஞ்சமாக சர்க்கரை போட்டு கொடுப்பேன். நான் இந்த மெத்தடில் தான் நான் பசங்களுக்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பேன். ஈவினிங் டைமில் இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். காலைல உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு காஃபிக்கு பதிலாக இதை போட்டு குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருக்கும் இது போல் செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான சத்து மாவு கஞ்சியை வீக்லி ஒரு த்ரீ டைம்ஸாவது குடிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வாசனை வேறு லெவலில் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் எதாவது செஞ்சுருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.